ஹாய் குட்டீஸ், இப்போ நாம் திருக்குறளில் அறத்துப்பாலில் ஆறாவது அதிகாரம் வாழ்க்கை துணை நலத்தில் எட்டாவது பாடலை பார்க்க போகிறோம். பெற்றார் பெறின் பெற்று பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு. அப்படின்னா பெற்றார் பெறின் அப்படின்னா பெறுவதற்கரிய அப்படின்றாங்க. சிற சிறப்பான சிறப்பான குணநலன்கள் கொண்ட நல்லவனாகவும் வல்லவனாகவும் உள்ள கணவனை அடைந்த பெண்களுடைய நிலை எப்படி இருக்கும்னா புத்தேளிர் வாழும் உலகு. புத்தேளிர்னா தேவர்கள், தேவர்கள்லாம் வாழற உலகம் போல ரொம்ப சிறப்பா இருக்குமா அவங்க வாழ்க்கை. அப்போ ஒரு பெண்ணுக்கு அவங்க நல்ல குணத்தோடையும் நற்பண்புகளோடையும் இருக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, அவங்க கணவனும் வல்லமையுடையவனாய் இருக்கணும். எப்படி ராமர் தன் மனைவி சீதையை இலங்கைக்கு ராவணன் தூக்கிட்டு போயிடுறான். அப்போ ராமர்கிட்ட ஆயுதங்கள் இல்லை, படை இல்லை, அவங்க காட்டுல வசிக்கிறாங்க. அவங்களுடைய ஊரெல்லாம் விட்டுட்டு இவ்வளோ ரொம்ப தூரம் நடந்து வந்து ஒரு காட்டுல இருக்காங்க. அந்த நேரத்துல ராவணன் வந்து சீதையை தூக்கிட்டு போயிடுறான். அது ஒரு அரசனுக்கு அவமானம் இல்லையா, தன் மனைவியை யாரோ தூக்கிட்டு போறது. அப்போ அவர்கிட்ட எதுவுமே இல்லை, எந்த விதமான ஆயுதங்கள் படைபலங்கள் எதுவும் இல்லாத அவரு அதுக்கு பிறகு தன் மனைவியை எப்படியாவது மீட்டு கூட்டிட்டு வரணுன்றதுக்காக படைபலத்தை எல்லாம் சேர்க்கிறாரு, எல்லார்கிட்டையும் போய் பேசுறாரு. தன்னுடைய வளம் வல்லமையை பலத்தை இன்னும் மேலும் மேலும் பெருக்கிக்கிட்டு படைபலத்தை அதிகப்படுத்தி ஆயுதங்களை கொண்டு இலங்கைக்கு போய், இலங்கையில் இருக்கிற ராவணன் ரொம்ப வல்லமையோட இருக்கான். அவனுக்கு ஒரு ஆட்சி இருக்கு, அவனுக்கு படைபலம் அதிகம், அவன் அசுரன், அதனால அவனுக்கு ஆயுதங்கள் நிறைய சக்திசாலியா வேற இருக்கான். அப்படிப்பட்டவனை எதிர்த்து போரிட்டு அவனை அழிச்சு அவருடைய மனைவியான சீதையை கூப்பிட்டுட்டு வந்துடுறார். அப்போ தன் சீதை அந்த மாதிரி ஒரு அசுரன் கிட்ட இருந்து வெளியில வர்றதுன்றது தன் அவருடைய கணவரான ராமரால நடந்தது. அதனால ஒரு பெண்ணுக்கு அவருங்களுடைய கணவன் நல்லவனா மட்டும் இருக்கக்கூடாது, வல்லமையானவனாகவும் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு கணவனை அடைந்தவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்னா தேவர் உலகத்துல வாழற மாதிரி சிறப்பாகவும் இன்பமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு புரியுதா? அப்போ பெண்களும் சிறப்பான நற்குணங்கள் கொண்டவர்களா இருக்கணும், அதே மாதிரி ஆண்களும் சிறப்பான நல்ல குணங்கள் கொண்டவர்களாகவும் நல்லவர்களாகவும் வல்ல வல்லவர்களாகவும் இருக்கணும்ன்றத நம்ம திருக்குறள் திருவள்ளுவர் தாத்தா சொல்றார். ஓகேவா?